அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது காலிலே உட்கார வைத்து கண்ணியப்படுத்திய அந்த கண்ணியம் கிடைத்தவர் அப்படி என்று சொல்லி நம்ம ஏற்கனவே ஹசன் ரதியல்லாஹு பார்த்தோம். இதில் ஹசன் ரதியல்லாஹு சேர்த்து இன்னொரு செய்தி வருது. புகாரில் 6003வது இலக்கம். ரசூல் ஸல்லல்லாஹு உசாமா இப்னு ஸைத் ரதியல்லாஹு சொல்றாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஹுதுனி ஃபயுக்இதுனி அலா ஃபகிதி. ரசூலுல்லாஹ் என்னை எடுத்து தன்னோட தொடையில என்ன செய்வாங்க, உட்கார வைப்பார்கள். யாரு? உசாமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை உட்கார வைப்பார்கள். வ யுக்இதுல் ஹசன அலா ஃபகிதிஹில் உஹ்ரா. ஹசனை வந்து என்ன அடுத்த பக்கத்தில் என்ன செய்வாங்க, உட்கார வைப்பார்கள். தும்மா யதும்முஹுமா தும்மா யகூல், ரெண்டு பேரை அணைச்சி கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல்லாஹும்ம அர்ஹம்ஹுமா ஃப இன்னி அர்ஹம்ஹுமா, யா அல்லாஹ் இவர்களுக்கு கருணை காட்டு, நான் இவர்களுக்கு நான் கருணை காட்டுகிறேன். உசாமா ரலியல்லாஹு அன்ஹு சேர்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். உசாமா ரலியல்லாஹு தாயுடைய பேர் என்ன? உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹு. அவருடைய தந்தையுடைய பேர் ஜைத். ஜைதை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு உம்மு ஐமனுக்கு என்ன செஞ்சாங்க, திருமணம் முடித்து வைத்தார்கள். ரைட். இப்போ அடுத்ததாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உட்கார்ந்து சாப்பிட்ட கண்ணியம் கிடைத்த என்னது தோழர். இப்போ அதில் வந்து உட்கார்ந்து குடித்த கண்ணியம் கிடைத்த தோழர்னு அவரையும் சொல்லலாம், அந்த சிறுவரையும் சொல்லலாம். யார்? அந்த ஒரு சிறுவருக்கு பால் கொடுத்தாங்களே. இப்போ இதில் அதாவது உட்கார்ந்து சாப்பிட்ட சிறப்பு கிடைத்தவர் யார் அப்படின்னா ஏதாவது ஞாபகம் இருக்குதா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை சாப்பிட்டு கொண்டிருக்கிற டைமில் ஒரு குழந்தையுடைய கை என்ன செஞ்சது, அந்த பக்கம் இந்த பக்கமெல்லாம் என்ன செஞ்சு போச்சு. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, யா குலாம், அதாவது சிறுவரே, சம்மில்லா பிஸ்மில்லா சொல்லுங்க, வக்குல் பியமீனிக், உங்களது வலதால் என்ன செய்யுங்க சாப்பிடுங்கள், வக்குல் மிம்மா யலிக், உங்களுக்கு முன்னால் உள்ளதை சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. ஃபமா ஜாலத்தில் கத்தியமதி பாது, தியமதி பாது, இந்த அதாவது எனது சாப்பிடுகின்ற முறையாக அதுவே என்ன செஞ்சது, எனக்கு கடைசி வரைக்கும் என்ன செஞ்சது இருந்தது. இது யார் தெரியுமா? நீங்க சொல்ல போன சொல்லுங்க. அபு சலமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன் உமர். அபு சலமாவுடைய மரணத்துக்கு பின்னால உம்மு சலமா ரதியல்லாஹு யாரை திருமணம் முடிக்கிறாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை. அப்போ ரசூலுல்லாஹ்ட்ட ரபீபா வளர்றாங்க யாரு? உமர். அப்போ உமர் இப்னு அபி சலமாவுக்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்றாங்க. வரலாற்றில் வரும் உமர் தான் உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா திருமணம் முடிச்சு வச்சாங்க. யாருக்கு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு திருமணம் முடிச்சு வச்சாங்க. நாங்கள் விலாயத்தில் சொல்லுவோமே யார் பொறுப்பு அப்படின்னு சொல்ற சந்தர்ப்பத்தில் இதை என்ன செய்வோம், மகன் தான் அடுத்ததுக்கு என்ன செய்வார், வருவார் என்ற பகுதியில் சொல்லுவோம். இதில் ரபாயிபுன் நபி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மடியில் வளர்ந்தவர்கள், அதாவது ரசூலாவோட வளர்ப்பு பிள்ளைகள், ரசூலாக வளர்த்தவர், திருமணத்தின் காரணமாக ரசூலாங்கிட்ட வளர்ந்தவர்கள் என்று பார்த்தா அது ஒரு 6-7 பேருக்கு மேலே என்ன செய்யும் அந்த செய்தி வரும். அது ஒரு நல்ல ஒரு தலைப்பு தான் அந்த தலைப்பு. இதில் வந்து அப்போ உமர் இப்னு அபி சலமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட என்னது சேர்ந்து சாப்பிட்ட அந்த கண்ணியம் கிடைத்தவர் அப்படின்றத பார்க்கிறோம். அம்ரிபுனு சலமா, இது உமர் இப்னு அபி சலமா. அம்ரிபுனு சலமா இதை வரலாறு நீங்கள் படிச்சிருப்பீங்க. அதாவது அந்த செய்தியை நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு, ஏற்கனவே படித்த செய்தி தான். புகாரியில் 4302வது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி. அம்ரிபுனு சலமா சொல்கிறாரு, காலலி அபூ கிலாபா, அபூ கிலாபா வந்து என்ன என்னிடத்தில் கேட்டார், அலா தல்காஹு ஃபதஸ்அலுஹு, அவரை சந்தித்து நீங்கள் கேட்கக்கூடாதா? கால ஃபலகீதுஹு ஃபசஅல்துஹு ஃபகால, அதாவது இந்த அறிவிப்பில் வரக்கூடிய செய்தி அம்ரிப்னு சலமாட்ட போய் நீங்கள் கேட்கக்கூடாதா, அம்ரிப்னு சலமாட்ட போய் நீங்கள் கேட்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி என்ன செய்கிற வருகிறது. அப்போ கேட்ட நேரத்தில் அம்ரிப்னு சலமா வந்து ஒரு வரலாறை பற்றி கேட்கக்கூடாதுன்னு அப்போ அம்ரிப்னு சலமா ஒரு செய்தியை சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, குன்னா பிமா இன் மமர்ரன்னாஸ், மக்களெல்லாம் போய் வரக்கூடிய ஒரு தண்ணீர் பகுதியில் நாங்கள் இருந்தோம். அங்கே ஒரு தண்ணீர் பகுதி, மக்கள்லாம் போய் வந்தால் அந்த பக்கத்தால் போவாங்க, அந்த இடத்துல இருந்தோம். வக்கான யமுர் ருபினர் ருக்பான் ஃபனஸ் அலுஹும் மாலின் நாஸ் மாலின், மக்களில் ஒரு கொஞ்சம் தடுமாற்றம் மிக்கதை நாங்கள் பார்த்தோம். அதாவது இந்த ரசூலான பிரச்சாரத்துக்கு பிறகு ஆரம்பத்திலே தடுமாற்றம் மிக்கிறத பார்த்தோம். என்ன மக்களுக்கு என்ன நடந்தது அப்படின்னு நாங்கள் அடிக்கடி விசாரிப்போம், போகிற வாரம் அவங்கள்ட்ட விசாரிப்போம். அப்போ மாஹாதர் ரஜுல், இவர் யார், இந்த மனிதர் யாருன்னு விசாரிப்போம். ஃபயகூலுன யஸ்உம் அன்னல்லாஹ் அர்சலஹு அவ்ஹா இலைஹி, அல்லாஹ் அவரை நபியாக அனுப்பிக்கிறதாக சொல்கிறாரு, வஹி அவருக்கு வாரதாக என்ன செய்கிறாரு சொல்கிறாரு அப்படின்றாங்க. இப்படி இப்படியெல்லாம் அவருக்கு அவுஹல்லாஹு கதா, அவுஹல்லாஹு பி கதா வ கதா, இப்படி இப்படியெல்லாம் அல்லாஹ் தஆலா அவருக்கு வஹி அறிவிச்சிருக்கிறதாகவும் சொல்கிறாரு. ஃபகுன்து அஹ்ஃபது தாலிக்கல் கலாம், நான் அந்த வார்த்தைகளை எல்லாத்தையும் கேட்டு கேட்டு என்ன செய்வேன், மனநமிட்டுக் கொள்வேன். இப்படியெல்லாம் பேசிக்கிறான்னு மனநமிட்டுக் கொள்வேன். அப்படின்னா முஸ்லிம்களோட வாயிலாகத்தான் எதிர்க்கணும். ஏன்னா குர்ஆனுடைய முழு வடிவத்தையும் ஒவ்வொரு சூறாவாக வசனங்களாக பாடமாற்றிக் கொள்றேன்டா அந்த பக்கத்தால் போகிற முஸ்லீம்களுடைய வார்த்தைகள் வந்து மனநமிட்டுக் கொண்டேன். வக்கஅன்னமா யுகர்ரு ஃபி சத்ரி, அந்த வார்த்தையெல்லாம் என் உள்ளத்தில் ஆழ பதிவது போல என்ன செய்தது இருந்தன. வக்கானத்தில் அரபு தத்தலவ்வமு பி இஸ்லாமிஹிம் அல் ஃபத்ஹ, தாங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்பதை மக்கா வெற்றியை வச்சு அவங்க என்ன செஞ்சாங்க, இது பார்த்து எப்படி சொல்லுவாங்கன்னு சொன்னால் ஃபயகுலூன் உத்ருக்குஹு வ கௌமஹு, சில மக்கள் எதிர்த்தாங்க, சில மக்கள் ஆதரிச்சாங்க. பெரும்பாலான மக்கள் எப்படி இருந்தாங்கன்னா உத்ருக்குஹு வ கௌமஹு, அவரே அவர் கோத்திரத்தினரை விட்டு விடுங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களையும். ஃபைன்னஹு இன் தஹர அலைஹிம் ஃபஹுவ நபியுன் சாதிக், அவர் வெற்றி பெற்றால் அவர் வந்து உண்மையான நபி தான். அதாவது மக்கா வெற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துக்கிறோம். ஏன் அதாவது அப்ரஹாவுடைய படை வந்து அல்லாஹ் தாலா பல சிறுக்கு இருந்தும் கூட அந்த கௌபா வெற்றி கொள்ள விடலை. அப்போ இவர் கௌபாத்துல்லாவை வெற்றி கொள்வாரண்டா, சிலைகளை உடைச்சி வெற்றி கொள்வாரா இருந்தால் நிச்சயமா அல்லாஹ்வால என்ன உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு நபியா தாரி, அதை பார்த்துக் கொள்வோம் அப்படின்றாங்க. அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் பாதர குல்லு அந்த ஃபலம்மா கானத் வக்காத்து அலில் ஃபத்ஹ், மக்கா வெற்றி வந்த உடனேயே பாதர குல்லு கௌமின் பி இஸ்லாமிஹி, ஒவ்வொருவரும் அதை அடையாளம் பார்த்து என்ன இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தார்கள். அதை தான் அல்லாஹ் தாலா ஃபத்ஹன்றான். என்ன அதாவது இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், அல்லாஹ் நஸ்ருல்லா, அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வந்த பொழுது, நஸ்ர் அல்லாஹ்வுடைய உதவி என்ற இதுதான். அந்த கௌபத்துல்லாவை வெற்றி கொண்ட பின்னால எல்லாரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்களே, அதுதான் அந்த அடையாளம். இது அல்லாஹ் தாலா எப்போ செய்யலாம். ஆனால் சோதனைகளை கொடுத்துட்டு மூமின்களுக்கு இறுதி நேரத்தில் அல்லாஹ் தாலா என்ன செய்வான், அந்த வெற்றியை கொடுப்பான். அப்போ அல்லாஹ்விடத்துல ஒரு அளவு ஒன்றைக்கு அந்த அடிப்படையில் தான் இது என்ன செய்யுது நடக்குது.
அப்போ அந்த வபதர அபி கௌமி பி இஸ்லாமிஹிம், இது நடந்த உடனேயே என்னுடைய தந்தையும் வந்து என்ன செஞ்சார், தண்ட கோத்திரத்தோட போய் என்ன செஞ்சார், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார், விரைந்தார். ஃபலம்மா கதிம கால ஜித்துக்கும் வல்லாஹி மின் இந்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹக்கன். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு எங்கள் சமுதாயத்தில் வராரு, நான் உண்மையான அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலிருந்து என்ன செய்கிறேன், வருகிறேன். ஃபகாலு, அப்போ அந்த தூதர் சொன்னதெல்லாம் சொல்றாரு, சல்லு சலாத்த கதா ஃபி ஹீனி கதா வ சல்லு சலாத்த கதா ஃபி ஹீனி கதா ஃபஇதா ஹதரத்தி ஸலாத்து ஃபல் யுஅத்தின் அஹதுக்கும் வல் யஉம்மக்கும் அக்தருக்கும் குர்ஆனம். இப்படி அவர் தூதர் சொன்னார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அடுத்து என்ன, தொழுகை தானே. என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னால், இந்த நேரத்தில் அதான் சொல்லுங்க, இந்த நேரத்தில் என்ன செய்யுங்க, இப்படி தொழுங்க, உங்களில் ஒருவர் என்ன செய்யட்டும், அதான் சொல்லட்டும், உங்களில் வந்து குர்ஆன் மிகவும் தெரிந்தவர் என்ன செய்யட்டும், தொழுவிக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. ஃபனதரு, அப்போ பார்க்குறாங்க, ஃபலம் யகுன் அஹதுன் அக்தர குர்ஆனம் மின்னி. இவர் சிறுவர், உமர் இப்னு அதாவது சலமா வந்து அம்ரி இப்னு சலமா வந்து சிறுவர். அவர் வந்து அவர் சொல்ற, என்னை விட குர்ஆனை தெரிஞ்சவங்க யாரும் இருக்கல அப்படி. அப்போ குஃபுர்ல இருக்கிறாங்க சமுதாயம், குர்ஆனை என்ன செய்கிறாரு இவர் படித்து கொண்டு இருக்கிறார். அப்போ லிமா குன்து அத்தலக்கா மின ருக்பான், நான் வந்து அந்த பிரயாணிகள்கிட்ட படித்து கொண்டிருந்ததுனால என்னை விட குர்ஆன் தெரிஞ்சவங்க அங்கே யாரும் இருக்கவில்லை அப்படின்னா ஒரு ஆள் அவங்க இவர் முழுசா தெரிஞ்ச அர்த்தம் அல்ல, தெரிஞ்சவர்கள் இவர் கூடுதலாக தெரிந்திருந்தார். ஃபகத்தமூனி பைன ஐதிஹிம், அவர்களுக்கு முன்னால் என்னை முற்படுத்தினார்கள். வ அன இப்னு சித்தின் அவு சபஅ சினின், எனக்கு 6 அல்லது 7 வயசு இருக்கும், எனக்கு 6 அல்லது 7 வயது இருக்கும். வகானத் அலைய புர்தா, எனக்கு ஒரு துணி இருக்கும் மேல, அந்த புர்தா வச்சு தான் நான் அணிந்திருப்பேன். குன்து இதா சஜத்து தகல்லசத் அன்னி, நான் வந்து சுஜூத் செஞ்சால் அது என்னை விட்டு உயர்ந்துரும், என்னை விட்டு உயர்ந்துரும். ஃபகாலத் இம்ரஅத்து மினல் ஹை, அப்போ ஒரு அந்த அந்த பிரதேசத்தில் ஒரு பெண் சொன்னா, அலா துகத்து அண்ணா இஸ்தகாரி இருக்கும், அதாவது நேரடியாக சொல்கிறாங்க, இருந்தா உங்களோட காரியிட என்ன பின்பக்கத்தை மறைக்கக்கூடாதா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சின்ன பிள்ளை தானே, அவங்களோட பின்பக்கத்தை என்ன மறைக்கக்கூடாதா, சின்ன பிள்ளைன்றனால அந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ஃபஸ்தரவு ஃபகதவு லி கமீசன், அப்போ என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இவங்க வந்து வாங்கி அவங்கெல்லாம் வாங்கி ஒரு சட்டை வாங்கி இவருக்கு என்ன செய்கிறாங்க, அதாவது கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஃபமா ஃபரஹ்து பிஷை இன் ஃபரஹி பிதாலிக்கல் கமீஸ், எந்த சட்டையில் நான் அடைஞ்ச மகிழ்ச்சி போல் வேறு எதுலேயும் நான் என்ன செய்யலை, மகிழ்ச்சி அடையவில்லைண்டா. அது கிடைத்த வழி, அது எப்படி எனக்கு கிடைக்குது, அந்த கிடைத்த வழியுடைய கண்ணியின் காரணமாக, மார்க்கத்தால் தொழுவிச்சதுனால அந்த எல்லாரும் சேர்ந்து எனக்கு அதை என்ன செஞ்சாங்க, எடுத்தந்தாங்க என்று நினைக்கிற நேரத்தில் அது ஒரு பெரிய ஒரு கண்ணியமாக எனக்கு இருந்தது அப்படி என்று சொல்லி அந்த செய்தியை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்குறோம். புகாரில் 4302வது இலக்கத்தில் இந்த செய்தி வருது. அப்போ இது வந்து அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் தொழுவித்ததன் மூலம், சிறுவராக இருந்து தொழுவித்ததன் மூலம், 6 வயசு இமாம் அல்லது 7 வயசு இமாமாக இருந்து தொழுவித்ததன் மூலம் கிடைத்த ஒரு கண்ணியம் இடத்தை பார்க்கிறோம். அடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களாக இவருடைய தலை என்ன செய்யுங்க, முடியை மலித்து விடுங்கள் என்று சொல்லி கட்டளையிட்டு ரசூலாக முடியை வெட்ட வைத்த அந்த கண்ணியம் அப்படி என்று சொல்லி அப்துல்லா இப்னு ஜாஃபர் வ இஹ்வத்துஹு, அப்துல்லா இப்னு ஜாஃபரையும் அவருடைய சகோதரர்களை பற்றியும் வருது. அப்துல்லா இப்னு ஜாஃபர், ஜாஃபர் இப்னு அபி தாலிபுடைய மகன், அவரும் மற்ற சகோதரர்களும்.
அப்போ அப்துல்லா இப்னு ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அம்ஹல ஆல ஜாஃபர் தலாத்தன் ஐயத்தியஹும் சும்மா அத்தாஹும், 3 நாட்கள் அந்த துன்பம் அவங்க ஜாஃபர் ரலியல்லாஹு கொல்லப்பட்ட பின்னால் அந்த அந்த துன்பத்தை அவங்க அனுசரிச்சு இருப்பாங்களே வேதனை, அதை 3 நாள் டைம் கொடுத்துட்டு ரசூலுல்லாஹ் வராங்க. வந்து சொல்கிறாங்க, லா தபுக்கு அலா அஹி பஅதல் யௌம், இன்றைய தினத்துக்கு பிறகு என் சகோதரர் மீது நீங்கள் அழ வேண்டாம், இன்றைய தினத்துக்கு பிறகு என் சகோதரர் மீது நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், அழ வேண்டாம். பின்னர் சொன்னார்கள், உதுஉலி பனி அஹி, என் சகோதரருடைய பிள்ளைகள் என்ன செய்ய எனக்கு அலையுங்கள்னு சொன்னு அவங்க கூட்டிகிட்டு வராங்க. ஃபஜி அபினா க அன்னா அஃப்ருஹ், நாங்கள் வந்து அதாவது பறவை குஞ்சுகள் போல் அப்படி என்ன செஞ்சிருந்தோம், அப்படி அதாவது நலிந்து போயிருந்தோம் அந்த கவலையில். அப்படி எங்களை நான் அழைத்து வரப்பட்டோம். ஃபகால உதுஉலி அல் ஹல்லாக், முடிவெற்றவரை என்ன செய்யுங்க, ஹல்லாக்னா முடிவெற்றவரை என்ன செய்யுங்க, அவரை வந்து அலையுங்கள். ஃபஅமரஹு ஃபஹலக ரூசுனா, அப்போ எங்களோட தலைகளுக்கு ரசூலா மொட்டை அடித்து விட்டார்கள். அதாவது அந்த ஒரு அவங்க வந்து அந்த இருந்த தோற்றத்தை பார்த்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மொட்டை அடித்து விட்டார்கள் அப்படின்றத பார்க்குறோம். இது கவலையை அனுஷ்டிக்கிறதுக்காக செய்யலை, கவலையை அனுஷ்டிக்கிறதுக்காக செஞ்சால் 3 நாளைக்குள்ள செஞ்சிருப்பாங்க. 3 நாள் முடிஞ்ச பிறகு அவங்கள க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்காக ரசூலாங்கன்னு மொட்டை அடித்து விட்டார்கள். அப்போ இது அப்துல்லா இப்னு ஜாஃபர் அவங்களுடைய சகோதரர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இதை என்ன செஞ்சாங்க, செய்தார்கள் அப்படி என்ற அந்த இதன் காரணமாக இதை பதிவு செஞ்சுக்கிறாங்க. அபூதாவுதுல 4192வது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி. அடுத்ததாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது இது வந்து ஒரு பலகீனமான செய்தி, இப்னு மாஜால 144வது இலக்கத்தில் வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தாடைக்கு கீழே கையை வச்சு தலையை கையை வச்சு என்னது முத்தமிட்டார்கள். ரைட்டா, இப்படி தாடை கீழே கையையும் வச்சு தலையை கையில் வச்சு முத்தமிட்டார்கள். இது ரசூல் ஸல்லல்லாஹு ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்வாங்க, அதிகமாக இறக்கத்தோட பாசத்தோடு இருப்பாங்க, விரும்புவாங்க. அந்த அடிப்படையில் வருது. அப்படி செஞ்சுட்டு ரசூலா இந்த வார்த்தை சொன்னாங்கன்னு வருது. இந்த செய்தி வந்து பலகீனமானது. என்னென்னா ஹுசைனுன் மின்னி, ஹுசைன் என்னை சார்ந்தவர், வஅனமின் ஹுசைன், நான் ஹுசைனை சார்ந்தவர். அஹப்பல்லாஹு மன் அஹப்ப ஹுசைனன், ஹுசைனை விரும்புகின்றவரை அல்லாஹ் தாலா விரும்புவானாக. ஹுசைனன் சிபுத்தும் மினல் அஸ்பாத், ஹுசைன் வந்து அந்த பனு இஸ்ரவேல்கள் அஸ்பாத்துகள் வருது, அந்த அஸ்பாத்துகளில் ஒருவர். அதாவது இங்கேயும் ஃபாத்திமா இல்லாத மகன் தான், சிபுத்து தான். ஆனால் அந்த அஸ்பாத்துகளில் ஒருவர் என்ற அடிப்படையில் அந்த 12 பேர்களில் என்னது 12 பேராக நாங்கள் அவர்களை என்ன செஞ்சோம், ஆக்கினோம்னு சொல்லி வருது. அந்த சிபுத்துகளில் ஒருவர் அப்படின்னு சொன்னதாக ஒரு செய்தி வருது. இது பலகீனமானது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விரும்புகிற சம்பந்தமாக dhua கேட்டது ஹசன் ஹுசைன் ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான், ரெண்டு பேருக்கு சேர்த்து தான் அவர்களை நான் விரும்புகிறேன், யா அல்லாஹ் இவர்களை விரும்புகின்றவரை நீயும் என்ன விரும்புவாயாக என்று கேட்டது ஹசன் ஹுசைனை மட்டும் சேர்த்து தான். இது ஹுசைனை மட்டும் பிரித்து என்ன செய்து இந்த செய்தி வருது. அடுத்தது ஹுசைன் என்னை சார்ந்தவர், என்னது அதே போல் நான் ஹுசைனை சார்ந்தவர் அப்படின்னு என்ன செய்து வரக்கூடிய இந்த அறிவிப்பு வந்து பலகீனமானது. மற்ற செய்தி சரியான செய்தி தான், முத்தமிட்ட செய்தி.